Hi hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டெரஸ் கார்டன்ல பூத்து குலுங்கிய ரோஜாக்களை தான் பாருங்க. பாருங்க, இது ஒன்னு ரெண்டு அப்படின்னு கவுண்ட் பண்ணா ஒரு டென் பிளஸ் இருந்தது. டென்னு ஏற்கனவே ரெண்டு வாரம் நான் பறிச்சுட்டேன். ஸோ கொத்து கொத்தா பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. இந்த ஹாப்பி உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த கொத்து பூக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கலர் பாருங்க, சோ கியூட். அதுக்கும் மேல இன்னொரு கிளையில பாருங்க, அதுலயும் கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ அது கம்மியா தான் இருந்தது. ஸோ இன்னொரு இடத்துலயும் மொட்டுக்கள் நல்லா வச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த மழைக்கு அப்புறம் சூப்பரா வந்திருக்கு. நான் இது என்ன பண்ணேன்னா கட் பண்ணி விட்டேங்க ஒன்றரை இன்ச்சுக்கு. அப்புறம் மண்ணை கலரி விட்டேங்க. அப்புறம் பாருங்க, செம்பருத்தியும் பாருங்க, ரொம்ப நாள் வரலன்னு ஃபீல் பண்ணேன். செம்பருத்தில டெய்லி இப்போ ஆறு ஏழு பூக்கள் பூக்குது. இது பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த செம்பருத்தி பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒத்த செம்பருத்தி தான், நாட்டு செம்பருத்திங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு உரம்னு பாத்தீங்கன்னா நான் சாண உரம் தாங்க. அதுவும் மழைக்கு முன்னாடி போட்டேன். இந்த மந்த் எதுவுமே நான் போடல. அந்த மழையிலே நல்லா தளர்ந்துருக்குங்க, நல்லா தழைச்சி இருக்கு. ஆஹ் அந்த கிளைகளை ஒன்றரை இன்ச்சு மறக்காம கட் பண்ணி விடுங்க. ஸோ நல்லா வரும். நீங்க சாண உரம் கொடுங்க, இன்னும் சூப்பரா வருது. இட்லி பூ பாருங்க, அதுவும் நல்லா கொத்து கொத்தா வந்திருக்கு. ஏற்கனவே கொஞ்சம் வந்தது, நடுவுல வராம போச்சு. இப்ப பாருங்க, அகைன் சூப்பரா வந்திருக்கு. இந்த கலர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு இந்த சைட்ல வந்தீங்கன்னா நித்திய மல்லியும் நல்லா வளர்ந்துருந்தது. இப்போ நான் இதை கட் பண்ணி விடணும், ஏன்னா நிறைய இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அறுவடை எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. செம்பருத்தி பூக்கள் எல்லாமே, இந்த கொத்து கொத்தான ரோஜா, அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிகள், வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை எல்லாமே இங்கேயே கிடைக்குதுங்க. கொஞ்சமா இருந்தாலும் ஹாப்பியா இருக்குங்க. இன்னொரு நாள் அறுவடைங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே இருக்கு. கோழிக்கொண்டை பூவும் வந்ததுங்க. நன்றி மக்களே. Happy gardening.